வணக்கம் மக்களை, இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் பால் செட்டு போட்டு மீன் பிடிக்கலான்னு வந்தோம். அதுக்கு என்ன ஃபீட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் வந்துட்டு மீன் அடிக்குமான்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம்.
இதுக்கு
நான் இதை போட்டே நிறையா ரோகு மீன் அடிச்சிருக்கேன், பெரிய பெரிய ரோகு மீன். அதனால தான் நாங்கள் இந்த செட்டப் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
நான் போகிறேன். நீ பால் செட்டு போட்டு மெதுவாக வாங்க. என்னடா
தெரில, கீழே கொட்ட போதே. மாட்டிக்கிறீங்க. சின்ன அடிச்ச மாதிரி இருந்துச்சு. புழு கொஞ்சம் கொடுத்துட்டு போயா. இது என்ன ஆவியா? இது என்னது?
மாட்டு குச்சி.
மாட்டு தீவனம். ஆ ஓகே. இது என்னையா செடி பண்ணிட்ட? எங்கண்ணா? சரி எடுத்துக்கிறேன்.
ஒரு குச்சி இருந்தது.
சரி.
டைம் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தூண்டில் எடுத்துகிட்டு மண்புழுவெல்லாம் நோண்டிட்டு கிளம்பிட்டோங்க. நண்பருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே டபுள் மீன் நல்லா சைஸான ஜிலேபி மீனாக மாட்டுச்சுங்க. அதையும் நண்பர் வந்துட்டு பிடிச்சிட்டு வீடியோ எடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு குட்டையில் வந்துட்டு ஜிலேபி மீன்கள்லாம் நிறையா கடிச்சிட்டு இருந்துச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு நிறையா மீன் பிடிச்சிக்கிட்டே இருந்தான். நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளோ மீன் கடிக்கலைங்க. இவன் மட்டும் நல்லா மீன் பிடிச்சிக்கிட்டே இருந்தான்.
அடுத்து வந்துட்டு பாரு.
பாருங்க, இவனு டபுள் டபுளாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு முள் தூண்டில் முள் போட்டிருந்தான். ரெண்டுலேயும் ரெண்டு ரெண்டு மீனாக மாட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்துச்சுங்க, நல்லா ஜிலேபி மீன்களாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறேங்க.